பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தன் வாழ்க்கையின் மூலமாக எங்கள் அத்துணை பேருக்கும் பேராசானாக திகழக்கூடிய அருமை பெருந்தகை சொல்வேந்தர் ஐயா சுகிசிவம் அவர்களே, இன்றைக்கு மணவிழா கண்டு கொண்டிருக்கக்கூடிய மணமக்கள் அன்பு செல்வன் பிரபு பிடெக் அவர்களே, அன்பு செல்வி நாகலட்சுமி அவர்களே, நீங்கள் இருவரும் இல்லாண்டு இன்பாண்டு பண்பாண்டு பாராண்டு வாழ்க பல்லாண்டு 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 என்று வாழ்த்தி பாங்கறிந்து மேடையேறி இருக்கும் பேச்சாளர்களே, திரளாக கூடியிருக்கக்கூடிய தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேரையும் இந்த நல்ல நேரத்தில் வணங்கி மகிழ்கிறேன். மகள்கள் தான் என்று நான் பேச வந்திருக்கிறேன். மகன் கிடையாது அப்படிங்கிறதுக்கு, அதாவது ரெண்டு பேருக்கும் காம்படிஷன் வச்சீங்கன்னா மகள் ஜெயிச்சிடுவான். ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சாட்சி தான். இந்த மேடைக்கு சாந்தமணி அம்மா வந்தாங்க. அப்படி பெல் அடிச்சாரு எங்க நடுவர். ரெண்டே நிமிஷத்துல அக்கா முடிச்சுட்டு உட்காந்துருச்சு. அண்ணன் சிவகுருநாதன் வந்தார். அவரும் மைக்ல அடிக்கிறார் அடிக்கிறார் அடிக்கிறார். பேசுறத பேசி முடிச்சுட்டு தான் போவேங்கிற அடத்தோட 15ல இருந்து 20 நிமிஷம் பேசிட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு சிவகுரு. இந்த போக்கு இருக்கு இல்லையா, இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை புரிதல். நான் இப்படி ஒரு விஷயத்தை கேட்கிறேன், எனக்கு தெரியாது. இந்த பட்டிமண்டபத்திற்கு ஐயா அழைத்தார்கள்.
அதாவது இல்ல, அதாவது பெண்கள் குறைவா பேசுவாங்க, ஆண்கள் அதிகமா பேசுவாங்கன்னு சொல்றீங்கல்ல.
இன்னைக்கு மேடையில மகன் மகள்னு பார்த்தீங்கன்னா நீங்க மனைவிய மனசுல வச்சுக்கிட்டே பேசப்படாது.
அப்ப எப்ப இல்ல, எப்பவாவது அர்த்தம் இல்ல.
இதுல இந்த எங்களை வந்து பையனுடைய அப்பா அம்மா அழைச்சாங்களா இல்ல பொண்ணுனுடைய அப்பா அம்மா அழைச்சாங்களான்னு எங்களுக்கு தெரியல. நான் நினைக்கிறேன் பொண்ணுடைய அம்மா அப்பா தான் கூப்பிட்டு இருக்கிறாங்க, இந்த மேடையை வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஒரு கல்யாணத்துல ஒரு பட்டிமண்டபம் வைத்து பெற்றோருக்கு அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பெரியவங்களெல்லாம் கூப்பிட்டு மகளா மகளான்னு பேசுங்கன்ட்டு பொண்ணு வீட்டுல இருந்து ஏன் சொல்றாங்க? நீங்க தீர்ப்பு தரத்துக்கு முன்னால இதெல்லாம் யோசிக்கணும்.
வந்தமா கல்யாணத்துல பேசுனமா சாப்பிட்டமான்னு போனோம். அதுல போய் அனாவசியமா அவங்களுக்குள்ள ஏதோ அதெல்லாம்
ஐயா என்ன பிரச்சனை தெரியுமா ஐயா? நீங்க அந்த மணமகளையும் மணமகனையும் பாருங்களேன், பையன் முகத்துல ஒரு லேசா ஒரு பையன் தெரியுது.
சரியா? பொண்ணு முகத்தை பாருங்களேன், அதுல ஒரு லேசா ஒரு கவலை தெரியுது. என்ன தெரியுமா? நாளை முதல் நான் இந்த குடும்பத்திற்கு தலைமை ஏற்க போகிறேன், இந்த குடும்ப தலைவன் என்கின்ற பொறுப்பு இன்றிலிருந்து எனக்கு வந்திருக்கிறது என்கின்ற ஒரு சிறிய ஒரு அச்சம், ஒரு கடமை அச்சம் மணமகனை சூழ்ந்திருக்கிறது. இன்றிலிருந்து என் தாயையும் தகப்பனையும் நான் பார்க்க முடியாதோ, என்னுடைய எல்லாம் இன்றிலிருந்து என் கணவன் மயமாகிவிட்டதோ என்கின்ற ஒரு சிறு கவலை அந்த பெண்ணுக்கு இருக்கிறது. இந்த மேடையில் மட்டுமல்ல, எந்த திருமணத்திலும் பெண்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலை அது. இன்றைக்கு என்ன பிரச்சனைக்காக இந்த மேடை அமைக்கப்பட்டிருக்கு நான் நினைக்கிறேன்னா, நான் ஏன் மகள்னு பேச வந்திருக்கிறேன்னா, இப்ப திருமணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பெண் இருக்கா இல்லையா, அவ முழுக்க முழுக்க தன் குலச்சாமியை கூட கணவனுடைய குலச்சாமியாக மாற்றிக்கொள்கிறார். எல்லாத்தையும் அவ கணவனுக்காக விட்டு கொடுத்துறான். அவளுக்கு எங்க தெரியுமா பிரச்சனை? கணவன் தன்னோடு மிக அன்பாக இருக்கிறானான்னு. ஆனா கணவன் எப்பவுமே அம்மாவையும் விட்டு கொடுக்க மாட்டாரு, மனைவியையும் விட்டு கொடுக்க மாட்டாரு. ரெண்டுத்துக்குமான போட்டி எப்பவுமே நடக்கும் கணவனுக்கு. நம்ம வீட்டுல நடக்காததான் நான் சொல்லிட்டேன். மகளுக்கு எப்பவுமே கணவனா தந்தையான்னு பிரச்சனை வந்ததே கிடையாதுங்க. ஆணுக்கு உண்டு, அம்மாவை பார்க்கறதா பொண்டாட்டிய பார்க்கறதா. ஆனா மகளுக்கு ஒருபோதும் அப்பாவினுடைய ஸ்தானத்தில் யாரும் வர முடியாது. கணவன் என்கின்ற பொறுப்பு தனக்கானது என்கின்ற ஒரு அடிப்படை புரிதல் மகளுக்கு இருப்பது போல் மகனுக்கு இருப்பது இல்லை. இந்த மகள் இருக்கால, அவளுக்கான அந்த, நான் வந்து எங்க வீட்டுல வந்து மூணாவது பொண்ணுங்க. இன்னைக்கும் நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னா எல்லாரும் கேட்பாங்க, உங்க அம்மா உங்களோட தான் இருக்காங்களான்னு. நான் சொல்லுவேன், இல்ல எங்க அம்மாவோட தான் நான் இருக்கேன். இந்த சொல்லு இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதா பண்றேன். எங்க அம்மாவுக்கு 2 ஆண் குழந்தைகள், 3 பெண் குழந்தைகள். என் தாயாரை இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருப்பது நான் தான் என்கின்ற காரணத்தினால் சொல்லுகிறேன், ஆண் குழந்தைகளை நீங்கள் பெற்றெடுத்தாலும் அவர்களுக்கான குடும்ப பொறுப்பில் அவர்கள் கரைந்து போகலாம். தன் குடும்ப பொறுப்பையும் எடுத்துக்கொண்டு தன் பெற்றோரையும் பார்க்கக்கூடிய மன வலிமையும் உடல் திடமும் ஒரு பெண் குழந்தைக்கு இருப்பது போல் ஆண்களுக்கு இருப்பதில்லை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எதுவா இருந்தாலும் நான் சொல்றேன்.
ஒரு குறிப்பு, 365 நாளும் பட்டிமண்டபத்துக்கு வெளியில போகும்போது வீட்டை அம்மாட்ட விட்டுட்டு போறதுதான் சேஃப்னு அவங்க அம்மாவை நல்லா யூஸ் பண்ணிட்டு இங்க வந்து அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி.
அதனால்தான் நான் சொல்றேன், அதனால்தான்
அம்மா தாயி, இந்த மாதிரி ஐஸ் வைக்கிறதுக்கு உலகத்துல ஆளை பார்க்க முடியாது. வா, எல்லா சமையல்ல இருந்து வீட்டை பார்த்துக்கிறதுல இருந்து வருவாங்க, சாப்பிடுவாங்க, காலியாகி போயிடுவாங்க. இழிச்ச வாயி உங்க அம்மா. அதை எவ்வளவு பெரிய பெரும் மாதிரி பேசி, அப்பா இப்படி எல்லாம் நமக்கெல்லாம் வராது.
ஐயா எனக்கு வாய்ச்சிருக்குது, நான் கொண்டாடுறேன். பெண்களுக்கே வாய்த்திருக்கிறது அந்த இன்பம், பெண்களுக்கே வாய்த்திருக்கிறது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், அம்மான்னு சொன்னாதான் ஆண்களுக்கு கண் கலங்கும். பெண் பிள்ளை இருக்கால, பெண் குழந்தைன்னு சொல்லுங்களேன், அம்மா அப்பாவுக்கே கண் கலங்கும்.
அதுதான் பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அந்த பாசத்திற்கான உச்ச நிலை. நான் இப்படி சொல்றேன், மனம் முழுக்க யோக முத்ரால அநாகதம்னு ஒரு முத்ரா இருக்கு, அது ஈரல் கிட்ட இருக்குன்னு சொல்லுவாங்க. மணிப்புரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் மேல இருக்கும் அநாகதம். இந்த அநாகதம் துடிப்பாக இருக்கக்கூடியது ஆணுக்கா பெண்ணுக்கான யோக கலை தெரிந்த நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு எல்லாம் விசுத்தி இருக்கும், ஆக்ஞை இருக்கும், சஹசிரஹாரம் இருக்கும். பெண்களாகிய எங்களுக்கு அநாகதம் தான் மிக தெளிவாக இருக்கும் என்றால் அன்பாகவே வாழ்ந்து அன்பிற்காகவே இயங்கக்கூடியவர்களாக ஆண்களை காட்டிலும் பெண்கள் நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்ல தெரியாது, சொல்ல வராது. உங்க மெட்டபாலிசம் அப்படி, உங்க சிஸ்டம் அப்படி. உங்களால் டக்குன்னு கரைஞ்சி அழுகிற முடியாது, எங்களால் முடியும். அப்பா அப்படிங்கிற ஒரு சொல் போதுமானது, எவ்வளவு வேண்டுமானாலும் தாண்டி போகலாம். அப்படிப்பட்ட ஒரு பேரன்பிற்குரியவர்களாக நாம் இருக்கிறோம். இன்னைக்கு நான் இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு போகணும்ன்றதுனால தான் நான் எந்த நோட்ஸ் கிட்ஸ் இல்லாமயே வந்திருக்கேன். ஏன்னா இது என் வாழ்க்கையாக நான் கருதுகின்ற காரணத்தினால். இன்னைக்கு ஆண் பெண் இரண்டு பேரும் சேர்த்து பெற்றுக்கொள்வது ஒரே ஒரு குழந்தை, ஒரே குழந்தை தான். ஒரு ஆண் குழந்தை இருக்கும், இல்லைன்னா ஒரு பெண் குழந்தை இருக்கும். நம்முடைய குடும்ப அமைப்பு எப்படிப்பட்டது என்றால் ஆணுக்குரியதுதான். நீங்க உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒண்ணு கேலியாக பேசிக் கொள்ளலாமே தவிர அமைப்பு எப்படிப்பட்டது என்றால் ஆணுக்குரிய அமைப்பு தான். ஆண் தான் பெண்ணை திருமணம் செய்கிறார், பெண் ஆணை திருமணம் செய்கிறார். அது காதல் கல்யாணத்துலதான் பெண் ஆணை திருமணம் செய்கிறார். பெற்றோர்கள் பார்த்து நிச்சயிக்கின்ற இந்த திருமணம் ஆண் பெண் பெண்ணை பார்த்து செய்து கொள்வதுதான். இது ஒரு ஒப்பந்தம், இது ஒரு சமூக அமைப்பு. இந்த சமூக அமைப்பில் ஒரே ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்த தாய் தந்தையரின் நிலை என்ன? அந்த பெண் அந்த பெற்றோரை பார்த்துக் கொள்ள வேண்டுமா இல்லையா? ஆனால் இன்றைக்கு பல நேரங்களில் இந்த கேள்வி நமக்கு முன்னால் வந்து நிற்கிறது. இன்னொரு விஷயமும் சொல்லிட்டு போறேன். ரெண்டு குழந்தைகள் இருந்ததுன்னா அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு பெற்றெடுக்கிற குழந்தைக்கு சித்தப்பாவோ பெரியப்பாவோ பெரியம்மாவோ சித்தியோ உண்டு, சரியா? பையன் வீட்டுல பிறந்தானா அத்தையோ பெரியப்பாவோ உண்டு. இன்னைக்கு ஒற்றை பிள்ளை பெற்றெடுத்திருக்கக்கூடிய குடும்பங்கள்ல இன்னொரு ஒற்றை பிள்ளைக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழ்நிலையில அதுங்க ரெண்டுத்துக்கும் பிறக்கிற குழந்தைக்கு அத்தை கிடையாது, மாமா கிடையாது, பெரியப்பா கிடையாது, பெரியம்மா கிடையாது, யாரும் கிடையாது, அம்மா அப்பா மட்டும்தான். அவங்கள கூட நாங்க தான் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டீங்கன்னா அப்ப நாங்க எங்க போறோம்? பெண்களும் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் பார்த்துக் கொள்கின்றபடி சூழல் அமைய வேண்டும். ஏன் சொல்கிறேன் தெரியுமா? இந்த இயல்பு, நான் ஒரு 2 நிமிடங்களில் முடிக்கிறேன். இந்த இயல்பு நமக்கானது. பெண்ணிற்குள் ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன். பிரபு அதை புரிஞ்சுக்கணும்.
அந்த பெண்ணிற்குள் ஞானத்தை வைத்திருக்கிறான் ஈசன். இந்த பூமியில் சிலர் அந்த நல் மாதர் அறிவை கெடுத்தார் என்று சொல்லுவார் மகாகவி பாரதி. இறைவனால் அளிக்கப்பட்ட அந்த நல்ல அறிவை, ஞானத்தை அடுத்த நிலைக்கு நாம பயன்படுத்தணும். இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். ஒருத்தர் ஒரு காட்டுல ஒரு ஆறு போகுது. ஐயா அந்த சேனல்ஸ் எல்லாம் நிறைய பார்ப்பாரு, சொல்லியிருக்கிறார் மேடையிலையும். நான் இயற்கை சார்ந்த அந்த விஷயங்களை பார்த்தேன். ஐயா, நான் ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஒரு காட்சி பார்த்தேன். ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. அந்த நதியில ஒருத்தன் என்ன பண்றான், கொஞ்சம் தேங்குது நதி, கொஞ்சம் தேங்குது, அப்புறம் ஓடுது. அதுல ஒரு பாறை, அந்த பாறையில இலைய வச்சுட்டு அவன் உள்ள உட்காந்துட்டான், கேமரா வச்சுக்கிட்டு. அந்த கேமரா என்னன்னா இயற்கை காட்சிகளை அது படம் பிடிக்குது. ஒரு பயமும் இல்லாமல் பறவையும் அதுவும் எல்லா மிருகங்களும் உலவிக்கிட்டு இருக்கு. அது ஒரு காட்சியை என் மனசை போட்டு அசைச்ச காட்சி. ஒரு பறவை அப்படி பறந்து வருது, பறந்து வந்து கொஞ்சம் பாக்குது, மறுபடியும் போய் உட்காருது, மறுபடியும் வருது, பாக்குது, போய் உட்காருது. மூன்றாவது வாட்டி வரும்பொழுது அதோடைய வாயில ஒரு பெரிய மீனை பிடிச்சிருச்சு. மீனை பிடிச்சிட்டு போய் மரத்துல உட்காந்துருச்சு. உட்காந்துட்டு வாயில வச்ச மீனை கால்ல பிடிக்குது, கொத்தி சாப்பிடறதுக்காக. கால்ல பிடிச்ச உடனே அதுக்கு என்ன தோணுச்சுன்னு தெரியல, நேரா மறுபடியும் வாயில பிடிச்சிட்டு போய் எங்க இருந்து எடுத்துச்சோ அந்த மீனை அதுக்குள்ள போட்டுருச்சு. அந்த கேமரா மிஸ் பண்ணாம அப்படியே பிடிக்கிறான். தண்ணிக்குள்ள உள்ள போகுது இல்ல மீன், உள்ள போயிட்டு அப்படி திரும்பி இப்படியே வருதுங்க. மேல மேல வந்து இப்படி நீந்தும் பொழுது முட்டையா விடுதுங்க அந்த மீன். நான் சாப்பிடுவேன், ஆனால் தலைமுறையை சாப்பிட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய இயற்கை இருக்கு இல்லையா, அந்த இயற்கையின் மொத்த உருவமாக இருப்பது பெண்தான். இயற்கை பெண்ணில் அது வைத்திருக்கிறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில நீங்க ஏதாவது சிக்கன் சாப்பிடுறாங்க மக்கள், மட்டன் சாப்பிடுறாங்க, மீன் சாப்பிடுறாங்க, நீங்க கிண்டல் பண்ணிக்கோங்க. ஆனால் பேரன்பின் பெரும் கருணையினுடைய இயற்கையை பெண்ணாகத்தான் பார்த்திருக்கிறார்கள். தான் வந்த ஒரு வழிங்க தாய் தந்தை என்பது. அதை பெண் மறைப்பாளா? அது மறந்துட முடியுமா? எங்க குடும்பத்துல நடக்கிறத சொல்றேன். எங்க குடும்பத்துல எங்க பாட்டி என்ன தெரியுமா செய்வாங்க, பேரன் பேத்தி யாராவது இருந்தா பேத்தியை மட்டும் கூப்பிடுவாங்க. எங்க முறையாது கூப்பிட்டு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, 5 வயசு 6 வயசுல பாட்டி சத்தியம் வாங்குவாங்க பொம்பளை பிள்ளைகிட்ட. பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா துணி அந்த பக்கம் இந்த பக்கம் விலகி இருந்துச்சுன்னா நீ அந்த துணியை சரி செய்வியா? சத்தியம் பண்ணி கொடு. பசங்கிட்ட கேட்கறது இல்லை நாங்க. பெண்களிடத்தில் தான் குடும்பத்திற்கான அந்த உரிமையை முழுமையாக நாங்கள் அளித்திருக்கிறோம். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். எனக்கு வேதங்கள், உபனிஷதங்கள், பைபிள் இதெல்லாம் பிடிக்கும். எங்கள் முறையில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒன்றை சொல்லிவிட்டு போகிறேன்.
ஹதீஸ் என்று சொல்வார்கள். முகமது நபி சொன்னது எல்லா பெற்றோர்களும் பார்த்தவர் சொல்கிறார், நீங்கள் அத்தனை பேரும் 2 பெண் குழந்தைகளை பெற்று, சிவகுருநாதனும் வருவார் அதுல அந்த லிஸ்ட்ல, சுகி சிவம் சார் வருவார். 2 பெண் குழந்தைகளை பெற்று, ராஜேஸ்வரி அண்ணியும் வருவார். 2 பெண் குழந்தைகளை பெற்று அவர்களை நல்ல முறையில் வளர்த்து நல்லபடியாக திருமணம் செய்து வைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் இறைவனுக்கும் சொர்க்கத்திற்கும் நடுவில் இருக்கக்கூடிய திரைச்சீலையை அந்த பெண்கள் விலக்குகிறார்கள். பெற்றோர்களுக்கு இதை விட இறைவனுடைய தரிசனத்தையும் சொர்க்கத்திற்கான வாசலையும் உங்கள் மறுமையில் திறந்து வைக்கக்கூடியவர்களாக பெண் குழந்தைகள் தான் இருக்கிறார்கள். வாழையடி வாழையாக வந்து குடும்பத்தை தூக்கி நிறுத்துகின்ற அனைத்து மகள்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாகலட்சுமிக்கு என்னுடைய கூடுதலான பாராட்டும் நன்றியும் வாழ்த்தும் வணக்கமும். பிள்ளாய், மிக சிறப்பாக உன் குடும்பத்திலே நீ சிறந்து விளங்கி அந்த குடும்பம் தழைத்தோங்க உன்னுடைய வாழ்நாட்கள் நிறைவாக அமைய வேண்டும் என்று என் தமிழால் உன்னையும் உன்னுடைய கணவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.